இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் நாள் இன்று புனித எத்தல்பெர்ட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய முதல் ஆங்கிலேய அரசராவார். ஆங்கிலேய அரசரான எயோர்மென்ட்ரிக் அவர்களுக்கு பின்னர் அரசாளும் உரிமையை அவரது மகனான எத்தல்பெர்ட் பெற்றார். இவரது ஆட்சியின் போதுதான் கென்ட் மாநிலத்தில் முதன் முதலாக பண பரிமாற்றம் நிகழத் தொடங்கியது. இது ஆங்கிலோ சாக்சன் படையெடுப்பின் பின்னர் தொடங்கியது. கிறிஸ்தவ மதத்தை நிறுவுவதில் இவர் ஆற்றிய பெரும்பங்கின் காரணமாக பின்னாளில் இவர் கிறிஸ்தவ புனிதராக மதிக்கப்படுகிறார். பிராங்க்ஸ் நாட்டு அரசன் சாரிபெற்றின் கிறிஸ்தவ மகளான பெர்த்தாவை எத்தல்பெர்ட் திருமணம் செய்தார். பெர்த்தாவின் செல்வாக்கினால் திருத்தந்தை முதலாம் கிரகோரி அகுஸ்தீனாரை ரோம் நகரிலிருந்து மறைபரப்பாளராக அனுப்பினார். கிபி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் அகுஸ்தீனார் சுமார் நாற்பது துறவியருடன் கிழக்கு கென்ட் பகுதிக்கு வந்து இறங்கினார். அவர் வந்து சேர்ந்த சிறிது காலத்திலேயே எத்தல்பெர்ட் கிறிஸ்தவராக மதம் மாறினார். அவரது ஆட்சியின் எண்ணற்ற தேவாலயங்கள் கட்டப்பட்டன. பரவலாக கிறிஸ்தவ மத மாற்றம் நிகழ்ந்தது. காண்டர்பரி மாநிலத்திலும் கூட தேவாலயம் கட்டி கொடுத்தார். அவர் ஆரம்பித்து வைத்த இப்பணி இறுதியில் ஆங்கிலிக்கன் சமூகம் உருவாக காரணியானது. ஆதியில் பிரிட்டன் நாட்டவர் ரோமன் சட்டங்களின்படி கிறிஸ்தவர்களாக மதம் மாற்றம் செய்யப்பட்டனர். ஆங்கிலோ சாக்சன் படையெடுப்பு பிரிட்டன் திருச்சபையை ஐரோப்பிய திருச்சபையிடமிருந்து நூற்றாண்டுகளுக்கு பிரித்து வைத்தது. ரோம ஆட்சியாளர்கள் பிரிட்டனில் தமது பிரதிநிதிகளோ அதிகாரமோ இல்லாத காரணத்தாலும் பிரிட்டன் திருச்சபையை பற்றி ஏதும் அறியாத காரணத்தாலும் பிரிட்டன் நாட்டின் பழக்க வழக்கங்களில் ஏற்பட்ட பிளவுகளை அறிய முடியாமல் போனது. இருப்பினும் எத்தல்பெர்ட் ரோம திருச்சபைகளைப் பற்றி தமது பிராங்க்ஷ் மனைவியான பெர்த்தா மூலம் சிறிது அறிந்து வைத்திருந்தாலும் பெர்த்தா மூலம் லுயுதார்ட் என்ற கத்தோலிக்க ஆயரை அழைத்து வந்து புனித மார்ட்டின் தேவாலயத்தை கட்டினார். கிபி அறுநூத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் நாளன்று எத்தல்பெர்ட் கிறிஸ்தவத்தின் மீதான விசுவாசத்தின் பொருட்டு கொலை செய்யப்பட்டார். இறைவனுக்காக தன் உயிரை துறந்து மறைசாட்சியாக மரித்த இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம்.